அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயிலை பற்றி கோபுரத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினாறு நூற்றாண்டு சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் விஜயநகர மன்னர்களால் வந்து கட்டப்பட்ட கோவில் இது. நம்மளுக்கெல்லாம் பெருமையான விஷயம் என்னென்னா, இந்த கோ கோவிலோட கோபுரம் தான் தமிழ்நாடு அரசு முத்திரையில் இடம்பெற்றிருக்கு. மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு அடி கொண்ட கோபுரம் இது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழி வாரிய மாநிலம் பிரிக்கும் போது, சென்னை மாகாணமாக பிரிக்கப்பட்ட போது, அப்போ முதல்வராக இருந்த காமராஜர் தான் நம்ம தமிழ்நாடு அரசு சின்னமாக இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முத் கோயிலோட கோபுரத்தோட முத்திரையை வந்து பயன்படுத்துறதுக்கு முதல் ஆணை வந்ததுங்க. தமிழ்நாடு முத்திரையில் இருக்க இதை வந்து ஓவியம் வடிவமைத்தவர் வந்து கிருஷ்ணராவ் அப்படின்றவர் தான் அதை வடிவமைத்து கொடுத்துருக்காரு. இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குங்க. பஸ் ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மதுரையிலேருந்து குற்றாலம், தென்காசி இந்த பக்கம் போகிற பஸ் எல்லாமே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் தான். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இந்த கோவிலும் ஒன்று. நாங்கள் போயிருந்தப்ப ஆண்டாள் சன்னதி பக்கத்தில் இருந்துச்சு. பட் இது வந்து நம்ம பெருமாளோட அவதாரங்கள் நிறையா இருந்துச்சுங்க. சக்கரத்தாழ்வார் எல்லாமே இருந்துச்சு. இந்த கோபுரங்களும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி சின்ன சின்ன கோவில் மண்டபம் எல்லாம் இருந்துச்சு. இவ் இந்த கோயிலில் தான் ஆண்டாள் சன்னதியும் உள்ளே வந்து அவங்க பிறந்த இடம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இந்த மண்டபத்துக்குள்ளே போனால் எல்லாமே சக்கரத்தாழ்வார் அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. இங்கே தான் சக்கரத்தாழ்வார் இருக்கார். அப்படியே இந்த கூட்டங்களும் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் மத்தியான நேரத்தில் போனால அப்படியே போய் நம்ம சிறப்பான தரிசனத்தை போட்டோம். இது பார்த்தீங்கன்னா இது அந்த ஆண்டாளோட ஃபஸ்ட்டு அந்த பிறந்த இடம் கண்டுபிடிச்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உள்ளே நுழைஞ்சோன்னே உள்ளே ஒரு கோயில் இருக்குது. இதுலேருந்து அப்படியே வெளில போனால் நம்ம ஆண்டாளோட கோயிலுக்கு போயிடலாம். பட் இப்போ பூட்டி இருந்துச்சு. நாங்கள் முன்னாடி பார்க்கும்போது இதுதான் நம்ம ஆண்டாள் சன்னதி. அப்படியே உள்ளே போனோம்னா நம்ம ஆண்டாளை தரிசனத்துக்கு உள்ளே போயிடலாம். நல்லா கடையெல்லாம் இருந்துச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் பால்கோவா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த பால்கோவா பக்கத்துலேயே ஒரு கடையில் நல்லா இருந்துச்சு. அங்கேயே வாங்கிங்க. வெளில வாங்கினதை விட இங்கேயே வாங்கிங்க. இது நல்லா இருந்தது. இதுதான் அம்மன். எந்த கோயிலையும் இப்போ வீடியோ எடுக்கிறது ரொம்ப அலோவ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளில கோயிலை சாமியை கவர் பண்ணாமல் அந்த இதை மட்டும் கவர் பண்ணிட்டு வந்தோம். அந்தளவுக்கு சிறந்த கோயில் தான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். கண்டிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா ஆண்டாளை தரிசிங்க. ஆண்டாளோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம்.